ஹாய் ஹலோ, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாதனால தான் இவ்வளோ நாள் வீடியோவே போட முடியாமல் ஆயிடுச்சு. எப்படியோ நல்லபடியாக வந்து சரியாகி வீட்டுக்கும் வந்தாச்சு.
கால் வேற ரொம்ப வலிக்குதுமா நடந்தாலே.
தேவையில்லாம நடக்கிற. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம நடக்கிற?
வலிக்குது ரொம்ப. கை வேற வலிக்குது உதயா.
விட மாட்டேங்கிறான். கருப்பு டிஷர்ட் எடுத்து வந்துட்டு விடவே மாட்டேங்கிறான்.
கருப்பை.
ஆமா, இவன் தான் வலிக்கிறான்.
அம்மாவுக்கு சரியாயிடுச்சா?
கருப்பு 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 இவனே தான் போட்டு தட்டுறான்.
சரியாயிடுச்சா?
நாளைக்கு சாயந்தரம் வருவேன்.
நாளைக்கு சாயந்தரம் வந்துருவேன். அம்மா மூஞ்சியை பாரு எப்படி சுருங்கி கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்து. பாய், நாளைக்கு வந்துடுறேன்.
ரைஸ் வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் குழம்பு வாங்கிட்டா போனாங்க.
சரி, இது லைட்டாக வலிக்கும். நான் கட் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. நீ 7 மணி நேரம் இப்படி வீடியோ எடுத்தேன்.
ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சு டாட்டா பாய் சொல்லிவிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பியாச்சு. ஐயோ சாமின்னு ஆயிடுச்சு.
எப்படா வீட்டுக்கு போவோன்ட்டு இருந்துச்சு. வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. உதயா. ரூம்லேயே படுத்துக்கிறேன் சாமி. சரியா?